இலகு வழியில் இங்கிலிஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலிஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் பத்து பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க. தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice.
உன்னோட கவனத்தை சிதற விடாதே. இது ஆங்கிலத்துல எப்படி சொல்லலாம்? Don't get distracted. Don't get distracted. Again, don't get distracted. உன்னோட கவனமெல்லாம் எங்க இருக்கு? Where's your attention? Where is your attention? அவனோட கவனமெல்லாம் எங்க இருக்கு? Where's his attention? Where is his attention? Where is his attention? அவளோட கவனம் எங்க இருக்குன்னு பாரு. யாராவது எங்கேயாவது பிராக்கு பார்த்துட்டு இருந்தாங்கண்டா அந்த நேரத்துல நாங்க எப்படி சொல்வோம்? இதை எப்படி சொல்லலாம்? See where her attention is. See where her attention is. அப்போ அவனோட கவனம் எல்லாம் எங்க இருக்குன்னு பாரு. இதை எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? See where his attention is. See where his attention is. யாரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? Who are you talking about? Who are you talking about? அவ யாரை பத்தி பேசிட்டு இருந்தாள்? Who was she talking about? Who was she talking about? Again, who was she talking about? அவள் சொல்வதை நம்பாதீங்க. Don't believe what she says. Don't believe what she says. அவன் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. Don't believe whatever he says. Don't believe whatever he says. அதெல்லாம் சரி, நேற்றேன் வரல? All that's fine. Why didn't you come yesterday?
All that is fine. Why didn't you come yesterday? Again, all that's fine. Why didn't you come yesterday? அதெல்லாம் சரி, அவர் இன்னும் வரலையா? All that's fine. Hasn't he come yet? All that's fine. Hasn't he come yet? அப்போ அதெல்லாம் சரி, அவள் இன்னும் வரலையா? இது எப்படி கேட்கலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. Very good. எனக்கு குளிர்ந்த கிணற்று நீரில் குளிப்பது ரொம்ப பிடிக்கும். இது எப்படி சொல்வோம்? I like the cold bucket shower. I like the cold bucket shower. நீங்க வழியில உங்களோட ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கிறீங்க. அப்ப அவங்க கேக்குறாங்க, என்ன இங்க நிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க அங்க ஏதோ ஒரு ஒரு சில வேலைகளுக்காக போயிருக்கிறீங்க. அப்ப அதை எப்படி சொல்லுவீங்க? சில வேலைகளுக்காக நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. இது ஆங்கிலத்துல எப்படி சொல்லலாம்? I'm here for some works. I'm here for some works. அப்போ அவள் சில வேலைகளுக்காக இங்கே இருக்கிறாள். இது எப்படி சொல்வோம்? She's here for some works. She's here for some works. அவன் சில வேலைகளுக்காக இங்கே வந்தான். இது எப்படி சொல்லலாம்? He came here for some works. He came here for some works. நான் சில வேலைகளுக்காக இங்க வந்திருக்கிறேன். நீங்க இருக்கிற இடம் எங்கேயோ, ஆனா இங்க வந்திருக்கிறது எதற்காக? ஒரு சில வேலைகளை செய்து முடிக்க. அப்போ இது எப்படி சொல்வோம்? I have come here for some works. I have come here for some works. தலைவலிக்கு ஒரு காப்பி போட்டுத்தா. இது எப்படி கேட்கலாம்? My head is aching. Get me a coffee. My head is aching. Get me a coffee. வயிறு வலிக்குது, ஒரு இஞ்சி டீ போட்டுதா. My stomach is aching. Get me a ginger tea. My stomach is aching. Get me a ginger tea. கை ரொம்ப மரத்து போச்சு, விரைச்சு போச்சு. உங்களுக்கு தெரியும், சில வேளையில விரைச்சு போனா ஊசியெல்லாம் குத்துற மாதிரி இருக்கும் ஊசியால். இப்போ அந்த நேரத்துல எப்படி சொல்லலாம்? My arm fell asleep.
Like pins and needles. My arm fell asleep like pins and needles. Again, my arm fell asleep like pins and needles. நான் கூப்பிட்டப்போ தூக்கத்திலையா இருந்த? இது எப்படி கேட்கலாம்? Were you asleep when I called you? Were you asleep when I called you? Again, were you asleep when I called you? அவன் தூக்கத்திலேயா இருக்கிறான்? Is he asleep? Is he asleep? அவள் தூக்கத்திலேயா இருந்தாள்? Was she asleep? Was she asleep? Again, was she asleep? Now, this is your time. அதெல்லாம் சரி, அவங்க இன்னும் வரலையா? என் கை விரல்கள் மரத்து போச்சு, முதுகு வலிக்குது, ஒரு கிளாஸ் சுடுநீர் தான். How can we say this in English? Please comment your answers. Practice makes you perfect. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.